அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி அப்பா வீட்டில் வந்து எங்களோட நைட்டு வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான், அம்மா, அண்ணி 3 பேரும் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி வந்து புது வீட்டில் இருந்து பார்க்க போகிறீங்க. பாருங்கள், அப்பா போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்பா பத்திரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சுங்களா?
கொடுத்தாச்சுமா.
ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஹோம் டூர் போடுங்க, உங்கள் அப்பா வீட்டு வீடு புது வீடு கட்டினத்தை அப்படின்னு கேட்டுருங்க. அது இன்னொரு நாளைக்கு போடுறோம். இப்போ வாங்க, கிச்சனில் சமைக்க போகிறத மட்டும் காமிக்கிறோம்.
எல்லா ஜாமும் கொண்டு வரல அண்ணன் வீட்டுக்கு. இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறோம்.
எங்கள் பொண்ணு வந்திருக்கு, எங்கள் மருமகன் வந்துக்கிறாங்க, என் பேர பிள்ளையெல்லாம் வந்திருக்கு. அதனால் இன்றைக்கி புது வீட்டில் சமைக்க போகிறோம்.
புது வீட்டில் புது சமையலாமாமே.
புது சமையல்.
ஆமாம்.
இதுக்கு முன்னையில தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சிக்கன் செய்ய போகிறோம். பாருங்க, தம்பி கல்யாண பத்திரிக்கா எல்லாம் வந்து கவர் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கேட்டு பாருங்க, அதில் தெரியும் பாருங்க. அப்பா பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பத்திரிக்கை எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்துருக்குறாங்க. இப்போ கவர் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மொத்தம் 3 கலர் அடித்தோம்.
போட்டாச்சா?
இன்னும் ஒரு கலரு, அந்த கலர் முடிஞ்சிருச்சா? காப்பி தூள் கலரு, காப்பி தூள் கலர் ஒன்று.
அந்த கலர் முடிஞ்சிருச்சு. ஆமாம்.
அப்பா இந்தாங்க.
உள்ளூரில் இப்போ தான் பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு வர்றேன். நான் பாக்கி வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வர போகிறேன். பத்திரிக்கையெல்லாம் பைக்குள்ளே இருக்குது.
அம்மா வந்து கறி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. அந்த காலு சுத்தம் பண்ணுறதுக்காக வெந்நீர் அடுப்பில் போட்டிருக்கிறேன். ஐயோ, வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வரியா?
வெங்காயம் பூண்டு எடுத்தாட்டா? ஆ.
கறி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு காமிக்கிறேன்.
சிக்கன் கிரேவிக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்ன மேட்டை அடுப்பு போடுறதுக்காக இந்த இடம் அப்படியே விட்டுருக்குறீங்களாம்மா?
ஒரு மூட்டை சுமிட்டு இருந்தாக்காமா ரெண்டு அடுப்பு இருக்குது.
ம் ம்
இதுங்கனை போட்டு விட்றாமல அங்கேயே சுற்றி சுற்றி ஓடுதுவோ.
கறியெல்லாம் இங்கே கறி அடுப்பெல்லாம் இங்கே வெளில தான் வச்சு சமைக்கணும்.
மம்மி, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
மாமி வந்து கறி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா இஞ்சி பூண்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இட்லி ஊற்ற போகிறேன்.
காற்று நல்லா காற்று அடிக்குது தம்பி.
இப்போ தெரியுது, யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து நான் கோழி காலை சுத்தம் பண்ணுறேன். வெந்நீர் போட்டு பாருங்க சுத்தம் பண்ணுறேன். இப்படி தான் உரிக்கணும். வெந்நீர் அரை வெந்நீராக போட்டுக்கணும். ரொம்ப போட்டோம்னா ரொம்ப இதாக போயிடும். கறியெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். இதே மாதிரிக்கே எல்லாத்தையும் உரிச்சு போட்டு காமிக்கிறேன்.
இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
ஹாய் மக்களே, எங்கள் அம்மா இட்லி ஓட்டியிருக்காங்க.
இது பருத்தி போடுறது எது போட்டாலும் யாரும்
எப்படி சொல்ற பார்த்தியா?
தண்ணி கேட்டா கொடுப்பாரு.
மாமா அந்த காபி, மாமா அந்த காபி, மாமா அந்த காபி.
பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு ரெடி.
நாங்கள் வந்து காற்றுக்கு உட்காந்துட்டோம். பாருங்க, பின்னாடி வந்து இந்த இடம் தான் விறகடுப்பு போடுறது. விறகடுப்பு வந்து நம்ம கீழே தரையில போடுறது கிடையாது, ஹைட்ல போட்டு நின்றுக்கிட்டே இருக்கிறது மாதிரி வந்து மேலே ஹைட்டாக தூக்கி போட்டு இங்கே போட்டு மேலே செட்டு போட போறாங்க.
ஆ ஆமாம்,
அது வரைக்கும் இந்த இடத்துல நல்லா காத்தோட்டமா இருக்குது. பக்கத்துல பாருங்க தென்னை மரம்லாம் இருக்கு, மாட்டு கொட்டாவும் பின்னாடியே இருக்குது. இந்த இடம் நல்லா காத்தோட்டமா இருக்குது. இயற்கை காற்று வாங்கிக்கிட்டு இங்கனே உட்காந்துக்கலாம் மாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா காற்று ஜம்முன்னு அடிக்குது.
உங்கள் ஊரில் காற்றடிக்காது.
ஏன் அங்கே காற்று நல்லா அடிக்கும். வேண்டா கெழுவத்தூரில்.
ம்.
எங்கள் வீட்டு சீக்கிரம் இட்லி விடணும்.
இந்த ஊற்றி வைக்கிறேன், ரெடி ஆயிடும். சரியா அக்கா?
குழம்பு நீ தான் தாளிக்க போற இன்னைக்கு. நான் தாளிக்கலப்பா, நான் எல்லாம் எடுத்து.
ஏ மாதிரி கொஞ்சமாக கிரேவி மாதிரி வைக்கிறது இருக்கோ, ஒரே உரப்பா வைக்க வேண்டாம்னு ரெண்டு ஒரே உரப்பம்.
சாந்து சரியில்லை, சாந்து கடை.
சிக்கன் கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு இருக்கிறேன். நான் பைப்பு லைனெல்லாம் கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
தாத்தா சுத்தம் பண்ணி கொடுத்துறாங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, தூக்க முடியலடா.
என்ன வந்து புது வீட்டில் வந்து இன்னும் எதுவுமே பாத்திரம்லாம் கிச்சன் பொருளெல்லாம் நான் அதிகமாக எடுத்து வைக்கல. சும்மா சிம்பிளாக வந்து, ஏன்னா கல்யாண வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு, வீட்டு வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால பத்திரிக்கையாவும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் நடக்கிறதுனால கிச்சனில் வந்து இன்னும் ஒன்று அதிகமாக ஜாமான்லாம் ரெடி பண்ணி வைக்கல. சும்மா அங்கே உள்ள பொருளை மட்டும் சும்மா சிம்பிளாக எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த கதவெல்லாம் எல்லாம் இழைச்சி,
கதவு ஜன்னல்
கதவெல்லாம் இதெல்லாம் இழைச்சி எல்லாம் மாட்டி இது மாட்டி இருக்கிறாங்க.
இன்னைக்கு தான் மாட்டினதா?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக வேலை முடியலை. அம்மாவும் ஆயும் வந்து குழம்பு வச்சு சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அண்ணனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். பூ எடுத்து
இந்த பேரப்புள்ளியோ மாம்பழம் வாங்கிட்டு இருந்துச்சுவோ, அதை வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த
ஆத்தாவுக்கு சப்போட்டா பழம் எடுத்து வந்து கொடு தம்பி, கவரில் இருக்கு.
மாமா என்ன பண்ணுமா இது?
அருமை.
அரும்பு.
மாமா பூ கட்டுறதுக்குன்னு சூப்பராக கட்டியிருந்தா, நெருக்க கட்டுண்டா.
இந்தா
மாமாவுக்கு அப்பையிலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து பூ கட்டி நல்லா பழக்கமாயிடுச்சு.
ஏ இங்கே பாடுறா,
என்ன தோல் வருது?
மாம்பழம் அரிஞ்சிங்க பெரிய பேரனுக்கு கொடுக்குறோம். நான் எடுத்துக்கடா, எடுறா எடுறா எடுறா.
எடுத்து இந்த பிறப்பு
வேணா போதும்.
20 ரூபா ரெண்டு பாக்கெட்டு இது ரொம்ப இருக்கலாண்ணா.
எப்படி ரெண்டு ரெண்டா வைக்கவா?
மூணு வச்சிரு.
மாமா மூணு
எங்கள் அண்ணன் பூ கட்டுறாங்க, நான் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். அண்ணி வந்து
மாமாவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் மாமி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அம்மா சிக்கன் ரெடி பண்ணிட்டாங்களா தாளிக்கிறதுக்கு?
என்னமோ பண்ணிச்சு இருக்காங்க. பாப்பா மோஹித்து
மாமா இதெல்லாம் எப்போ கட்டினது?
இந்தா.
இது காலை மத்தியானம் கட்டினது.
மத்தியானமா?
சூப்பராக கட்டிருச்சு பாருங்க அண்ணன் பூ. நூலே பாருங்க எவ்வளவு வாங்கி வச்சிருக்கிறாங்க
காலையில் பூத்துருமா?
20 ரூபா.
பாருங்க.
இந்த 20
ஆ
அப்படியே பாக்கெட் 20 ரூபாயா?
ரூபா, இந்த பாக்கெட் 20 ரூபா.
இப்படி திருப்பி காமிமா.
நம்ம லூஸில் வாங்கினா 5 ரூபா, இது மொத்தமாக வாங்கினா 20 ரூபா.
ஆமாம்.
மாமாவுக்கு நல்ல மூளை தான். காசை எப்படி மிச்சம்
ஆமாம்.
ஒரு நூலுக்கு என்ன 5 ரூபாயா?
ஆமாம், தனியாக வாங்கணும்னா 20 ரூபா.
மொத்தமாக வாங்கினா 20 ரூபா. நிறையா தான் வருது.
ரொம்ப இருக்கலாண்ணா.
இந்தடா
யாரா லைட்டு மாறிட்டாங்க?
கல்யாணம் வச்சுருக்குறோம். எல்லோரும் மறந்துடாமல் 6ஆம் தேதி கல்யாணத்துக்கு வந்துடுங்க.
இது மாதிரி இங்கே வச்சுக்கலாம்.
இங்கே நான் மாட்டி விட்டுருவோமா, இங்கன்னு வச்சுருவோமா? ஒரு நாளைக்கு கிச்சனே வந்து எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்.
என்னது?
ஆமாம், வேலை இருக்கு,
கிச்சன் டூர் போட்டுடலாம்.
ஸ்டாண்டு
வேலை இருக்கு.
எங்கே இங்கே மாட்டினோம்னா நம்ம பாத்திரம் விளக்குற தண்ணி முழுக்கெல்லாம் இங்கே வலிஞ்சு ஊற்றிடுவோம். இல்லாட்டி இந்த பக்கம் உனக்கு எந்த பக்கம் பாத்திரம் எடுக்க ஈஸியாக இருக்கும்.
இந்த பக்கம் அப்படியே கழுவி கழுவி இங்கே கவுத்துற மாதிரி.
இந்த ஜன்னல் திறக்க முடியாது, சுத்தம் பண்ணுறது.
அங்கே நம்ம வீட்டில் வச்சுருக்கோம்லக்கா, அதனால அந்த பக்கம் வச்சுக்கலாம்.
இந்த பக்கம் வச்சுக்கிட்டோம்னாக்கா இனி அப்பப்போ தேவை.
சிக்கன் பிரியாணிக்கு தேங்காய் உரிக்கிறோம்.
கிரேவி
என்னென்ன இது?
குழம்புக்கு தேங்காய் உரிக்கிறேன்னு சொல்லு.
குழம்புக்கு தேங்காய் உரிக்கிறோம்.
எடுத்து வைடா பூ அப்பாவுக்கு. பாப்பா இங்க வா, பூ எடுத்து வைங்க. வெளிச்சத்தை மறைக்கிற பாரு.
அதுதான் மறைக்கிறான்.
அப்படியே
எடுத்து வைக்கிறதுக்குள்ள 4 பூ கட்டிடலாம்.
அம்மா மிளகா போடுமா?
என்னத்துக்கு?
மிளகாலாம் காரம் போடாத அதிகமாக.
வேண்டாம் வேண்டாம், குழம்புல காரம் இருந்துச்சுன்னா மிளகா சேர்க்க வேண்டாம். போய் பாரு தம்பி, மாமி அந்த பாருங்க, அவங்க தான் புது மாப்பிள்ளை. மோனே தான் தம்பி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லு சொல்லு, என்னை கேட்டு
பாருங்க, அவன் தான் தம்பி. ரொம்ப பேர் கமாண்ட்ல கேட்டிருந்தீங்க எங்க உங்க தம்பியை காமிக்கலன்னு. தம்பி வந்து நிறைய வீடியோல வந்திருப்பான். நான் ஒரு சில பேருக்கு தெரியல. பெரிய சமையல எல்லாம் வந்திருக்கிறது இல்ல தம்பி.
வந்துருக்கான்.
பெரிய சமையல் சமைச்சப்ப எல்லாம் வந்து இல்ல ஒரு சமையலுக்கெல்லாம்.
வந்துருக்கான்.
அதான் புது மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம்.
அன்னைக்கு யாரும் மதியம் என்ன கேட்டாங்க
வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. பட்டை சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இதோட சேர்த்து வெங்காயம். அம்மா வெங்காயம் நிறைய இருக்குது.
வாசம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கொதிக்க உள்ளதான் வரும். நல்லா வதங்கணும், பச்சை வாடை போகிற வரைக்கும். கசகசா பட்டை எல்லாம் நல்லா வதங்கிட்டு பட்டை வெங்காயம்லாம் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேங்காய் உடச்சிட்டேன். இப்போ தேங்காய் துருவ போகிறோம்.
குழம்பு தூள் சேர்த்தாச்சு. அதோட சேர்த்து இப்போ வந்து சிக்கன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சேர்த்துக்கலாம். கரண்டி எடுத்துடலாம்லடா. சிக்கன் போட்டாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். அளவாக தானே போடணும், ஏன்னா கறியில் வந்து தண்ணி ஊறும் சிக்கன் கறியில். பாப்பா இட்லி வந்திருக்கானே. அப்பா நல்லா வெந்துருச்சு.
வெந்துட்டா?
வெறும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. நல்லா வெந்துட்டு கையில் ஒட்டவே இல்லை. பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு.
வெந்துட்டா?
நல்லா வாசமாக இருக்கா? நல்லா வாடையாக இருக்குது. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா இருக்கா? வாடையாக இருக்கா?
ம்.
மாமி வச்ச குழம்பு கிரேவி, சிக்கன் கிரேவி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சாதான் கிரேவி. தண்ணி தான் ஊதும்.
பாருங்க, அண்ணன் பூ கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் பூ எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம், அதனால் அங்கே பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வாய்ஸ் கொடுக்கணும். பாருங்கள், சிக்கனு குழம்பு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அண்ணி இட்லியும் ஊற்றிட்டாங்க. இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறாங்க.
மாமி இட்லி ரெடியா?
இட்லி ரெடி, அங்கே வச்சுட்டேன்.
பாருங்க, இதான் இன்னைக்கு எங்களோட நைட் வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
உங்கள் பொண்ணு தானே இது மாதிரி செஞ்சுடுங்க.